என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு ரிஷபராசி ரிஷப லக்னம். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் அதிகமாக இவங்க ஒருத்தர் தான் பிறந்திருப்பாங்க. கூட பிறந்த பிறப்பு இருந்தாலும் அவங்களுக்கு வைத்திய செலவுகள் அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஆளாக நேரிடும். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய சொந்த பந்தங்கள் கூட இவங்க இருக்கிறது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். ஆனாலும் இவங்க தனிமையில் தான் இருப்பாங்க. யார் வந்து இவங்ககிட்ட பேசினாலும் அந்த இடத்துல ஒரு சகிப்புத்தன்மையோட பேசிட்டு போயிடுவாங்க. இவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு பாசத்தை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா இவங்க பக்கத்தில் யாரும் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கோபம் ஆக்ரோஷம் வரும். இவங்களுக்கு குலதெய்வ குற்றமும் தெய்வ குற்றங்களும் பூர்வீக இடத்திலிருந்து இருக்கும். இதனாலேயே அவங்க சொந்த இடத்துல இருந்து வெளியில வந்திருப்பாங்க. இவங்களுடைய அப்பாவுடைய கர்ம கர்மாவும் இவங்களுடைய பூர்வ ஜென்மத்துடைய தொடர்புகளும் இவங்க உடன்பிறப்புகளை பாடாய்படுத்திவிடும். இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கு இவங்க இல்லத்துல இவங்களுடைய தாய் என்பது இவங்களுக்கு இல்லாம இருக்கணும். அல்லது தாயை விட்டு இவங்க பிரிந்து வாழக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா நிச்சயம் வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். தாயை நினைத்தாலும் தாய் வந்து இவங்களுக்கு தாயை வந்து இவங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க. ஆனால் இவங்களால வந்து சில தாயை விட்டு பிரிஞ்சு தாத்தா பாட்டி இந்த மாதிரி இடத்துல தான் இவங்க வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இவங்களுடைய சுகம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஒரு மற்றவங்கனால தான் இவங்களுக்கு கிடைக்கணுமே தவிர திருமணத்திற்கு பிறகுதான் இவங்களுடைய சுகம்.